இடஒதுக்கீட்டால் சமூகங்களுக்கு கிடைத்த பிரதிநிதித்துவம் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பா.ம.க தலைவர் anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள சமூக மாற்றங்கள் குறித்து ஆய்வு செய்ய தமிழக அரசு அமைத்துள்ள நீதியரசர் குரியன் குழுவிடம் அந்த அறிக்கையை வழங்கி ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களின் தன்னாட்சி உரிமை, நடுவண் மாநில அரசுகளின் உறவுகளை மேம்படுத்த மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பரிந்துரைப்பதற்காக உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதியரசர் குரியன் ஜோசப் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள தமிழக அரசின் குழு 1971ஆம் ஆண்டு முதல் நாட்டில் ஏற்பட்டுள்ள சமூக பொருளாதார முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்யும் என அறிவிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என கூறியுள்ளார். அதே நேரத்தில் சமூக நீதியின் பயன்கள் குறித்த விவரங்களை முழுமையாக வெளியிடாமல் சமூக பொருளாதார முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்வது அர்த்தமற்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும், நடுவண் மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்தவும் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி குரியன் ஜோசப் அவர்கள் தலைமையில் ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி அசோக் வர்தன் ஷெட்டி, தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் முன்னாள் துணைத் தலைவர் மு. நாகநாதன் ஆகியோர் அடங்கிய குழுவை தமிழக அரசு அமைத்துள்ளது. இடைக்கால அறிக்கையை வரும் ஜனவரி மாதத்திற்குள்ளாகவும் இறுதி அறிக்கையை 2 ஆண்டுகளுக்குள்ளாகவும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அந்த குழுவுக்கு ஆணையிடப்பட்டுள்ளது. இந்த பணிகளின் ஒரு கட்டமாக 1971ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் ஏற்பட்ட சமூக பொருளாதார மாற்றங்கள் குறித்தும் குரியன் குழு ஆய்வு செய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக பொருளாதார மாற்றங்களையும் இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதி நடவடிக்கைகளையும் பிரித்து பார்க்க முடியாது. சமூக நிலையிலும் கல்வி வேலை வாய்ப்பிலும் பின்தங்கிய நிலையில் உள்ள சமூகங்கள் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. 1971ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் ஏற்பட்ட சமூக பொருளாதார முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்யவிருக்கும் நீதியரசர் குரியன் ஜோசப் குழு அதற்கு இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதி நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு துணை நின்றன என்பது குறித்தும் ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கு வசதியாக அது குறித்த விவரங்களை அரசு வெளியிட வேண்டும். தமிழ்நாடுதான் சமூக நீதியின் தொட்டில் என்று போற்றப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு மற்றும் அதனால் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஏற்பட்ட பயன்கள் ஆகியவை குறித்து எந்த ஆய்வும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. 1969ஆம் ஆண்டில் சட்டநாதன் தலைமையில் அமைக்கப்பட்ட தமிழ்நாட்டின் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமும், 1982ஆம் ஆண்டில் அம்பாசங்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமும் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்த இடஒதுக்கீடுகளால் ஒவ்வொரு பிரிவிலும் மேல்மட்டத்தில் உள்ள சில சமூகங்கள் மட்டுமே இடஒதுக்கீட்டின் பயன்களை முழுமையாக அனுபவிப்பதை ஆதாரங்களுடன் நிரூபித்ததுடன் இந்த நிலையை மாற்ற உள் ஒதுக்கீடுகள் வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்தன. ஆனால் அந்த பரிந்துரைகள் செயல்படுத்தப்படவில்லை. இந்த இரு ஆணையங்களின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்படாத நிலையில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் வன்னியர் சங்கம் தொடர்ந்து 10 ஆண்டுகள் நடத்திய போராட்டம் மற்றும் உயிர் தியாகத்தின் பயனாகத்தான் 1989ஆம் ஆண்டில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு இரண்டாக பிரிக்கப்பட்டு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு என்ற புதிய பிரிவு உருவாக்கப்பட்டு அப்பிரிவுக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அடுத்த சில மாதங்களில் பழங்குடியினருக்கு 1 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆனால் அதன்பின் 36 ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டால் எந்தெந்த சமூகங்களுக்கு எவ்வளவு பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கிறது என்பது குறித்த விவரங்கள் இன்று வரை வெளியிடப்படவில்லை. இது சமூக நீதிக்கு இழைக்கப்படும் துரோகமாகும். சட்டநாதர் ஆணையம் 1970ஆம் ஆண்டில் அளித்த பரிந்துரையில் ஒவ்வொரு ஆண்டும் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் எந்த அளவுக்கு பயன் கிடைத்துள்ளது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அனைத்து சமுதாயங்களுக்கும் சமமான சமூக நீதி கிடைத்துள்ளதா என்பதை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆராய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அதன்பின் 55 ஆண்டுகளாகியும் அந்த பரிந்துரை இன்று வரை செயல்படுத்தப்படவில்லை. இந்த சமூக அநீதியை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் பொதுப்பிரிவு உள்ளிட்ட ஒவ்வொரு பிரிவுக்கும் அளிக்கப்படும் இடஒதுக்கீட்டில் ஒவ்வொரு சமூகமும் எந்த அளவுக்கு பயனடைந்திருக்கிறது என்பது குறித்த விவரங்களை வெளியிட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி பலமுறை வலியுறுத்தியுள்ளது. ஆனால் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படாததை நியாயப்படுத்துவதற்காக அவர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 10.5 விழுக்காட்டுக்கும் கூடுதலான பிரதிநிதித்துவம் கிடைத்திருப்பதாக பொய்யான தகவல்களை வெளியிட்ட திமுக அரசு பிற சமூகங்களின் பிரதிநிதித்துவம் குறித்த புள்ளி விவரங்களை வெளியிட மறுப்பது ஏன்? அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் எந்த திட்டமாக இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட பயன்கள் பற்றி ஆய்வு செய்ய வேண்டியது அரசின் அடிப்படை கடமை. இந்த கடமையிலிருந்து தவறுவது மன்னிக்க முடியாத துரோகமாகும். எனவே 1971ஆம் ஆண்டு முதல் நாட்டில் ஏற்பட்டுள்ள சமூக பொருளாதார முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்யவிருக்கும் குரியன் குழு அதற்கு இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதி நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு பங்களித்தன என்பது குறித்தும் ஆராய வேண்டும். அதற்கு வசதியாக தமிழ்நாட்டில் 1971 முதல் 1980ஆம் ஆண்டு வரை நடைமுறையில் இருந்த 49 விழுக்காடு இடஒதுக்கீடு, 1980ஆம் ஆண்டு முதல் 1989ஆம் ஆண்டு வரை நடைமுறையில் இருந்த 68 விழுக்காடு இடஒதுக்கீடு 1989ஆம் ஆண்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு உருவாக்கப்பட்டு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது முதல் இப்போது வரை நடைமுறையில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ஆகியவற்றால் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்பில் எவ்வளவு பிரதிநிதித்துவம் கிடைத்துள்ளது என்பது குறித்த வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும். அந்த அறிக்கையை நீதியரசர் குரியன் குழுவிடம் வழங்கி ஆய்வுக்கு உட்படுத்துமாறு தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார்.